சரவணன், தேனி சரவணன், தேனி மாவட்டத்தை சேர்ந்தவர், மிலிட்ரி மேன். அதுக்கே ஒரு பெரிய இவரும் இதுக்கு முன்னாடி பேசின உடுமலைப்பேட்டை சரவணன் இவங்கெல்லாம் வந்து ஒரே பேட்ச்மேட்ஸ் இல்லைங்களா? ஸோ அதாவதுங்க பதினஞ்சு வருஷம், பதினாறு வருஷம், பதினேழு வருஷம் மிலிட்ரியில் சர்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புக் எடுத்து வச்சு வந்து படிக்கிறதுன்னு இருக்குல்ல, தட் அது ஒரு பெரிய முக்கியமான விஷயம். எவ்வளோ கேப், எவ்வளோ டச் விட்டு போயிருக்கோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் எடுத்து வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் எழுதின தேர்வில் போட்டி போட்டு கிளியர் பண்ணி, ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி, மெயின்ஸ் கிளியர் பண்ணி சர்வீஸ் வராங்க அப்படிங்கிறது அது உண்மையிலுமே பெரிய விஷயம். இது நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ ஃப்ரெஷ்ஷாக க டிகிரி முடிச்சுட்டு இப்போ இந்த ஃபீல்டுக்கு படிக்க வரவங்க கவனிக்க, ஓகேங்களா? ஸோ இவர்கள் வந்து இந்த தேர்வை கிளியர் பண்ணுறாங்கன்னா அப்போ நீங்கள்லாம் இந்த தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ பட்டன் சாரோட டாக்டர் வந்திருக்காங்க, இப்போ தான் டிகிரி முடிச்சிருக்காங்க. அப்போது நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஸ்டேட் டாப்பராக வரணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. வாழ்த்துக்கள் சரவணன். இன்னொரு சந்தோஷமான விஷயம், இதே கவுன்சிலிங்கில் அவருடைய துணைவியார் அவங்களும் பணி ஒதுக்கீடு நியமனம் பெற்று வந்திருக்காங்க, ஓகேங்களா? ட்ரெஷரிஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், கரெக்டா? அந்த டிபார்ட்மெண்ட்டில் தேர்ந்தெடுத்து விஷ்ணுபிரியா உங்கள் டிபார்ட்மெண்ட், நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் விட்டு வெளியே வர்றீங்க, இவங்க அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே உள்ளே போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ கணவன் மனைவி இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து முடிஞ்ச கவுன்சிலிங்கில் வந்துட்டு பணி ஒதுக்கீடு ஆணை பெற்று வந்திருக்காங்க. சரவணன், ஃபஸ்ட் நீங்கள் பேசுங்க, அதுக்கப்புறம் மேடம் பேசிட்டோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக நான் டுவெல்த்து டிப்ளமோ மட்டும்தான் படிச்சிருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான், அதுவுமே டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் தான் நான் டிகிரியே கரஸில் பண்ணேன். என்னை விட அவர் வந்துட்டு படிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பார். அவர் சர்வீஸில் இருக்கும்போதே எப்பயுமே புக்கை வச்சு படிச்சுக்கிட்டு தான் இருப்பார். ஆக்சுவலாக நாங்கள் டெல்லியில் போய் இருந்தாலும் என்னையும் கூட சேர்ந்து படிக்க சொல்லுவார். அப்போ வந்துட்டு எனக்கு அது பெருசாக தெரியல. எனக்கு அப்போ வந்துட்டு என்னடா இவர் படி படின்னு டார்ச்சர் பண்ணுறாரு அந்த மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. அப்புறம் அவர் ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே இருக்கும்போது தான் சரி ஒரு கட்டத்தில் நமக்கே அந்த இது பழகிடும்ல, சரி அவங்க படிக்கிறாங்க ஏதோ டெஸ்ட்னா அவரோட நம்ம கொஞ்சம் நல்லா மார்க் எடுக்கணும் அந்த மாதிரி ஒரு இது வரும்போது நானும் சரி அதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக நான் சத்யா சாரை பார்த்ததே இல்லை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி இவர் என் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்னது காது ஃபுல்லாக இருக்குது. அவரை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி சொல்லும்போது ஒரு இன்ஸ்டியூட்னா எப்படி ஸ்டூடெண்ட்ஸை வந்துட்டு எப்படி இது பண்ணணும், அவங்களுக்கு எப்படி கைட் பண்ணணும் எல்லாமே சத்யா சார் சூப்பராக பண்ணுறாங்க. அதுக்கு அவருக்கு ஃபஸ்ட் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் மோட்டிவேட் பண்ணனால தான் நான் இதை கிளியர் பண்ண முடிஞ்சிச்சு.
ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி இருக்கும்போது சரி குரூப் ஃபோர் ரெண்டு டைம் எழுதியிருக்கேன். அப்போல்லாம் நான் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. அது இல்லாமல் இப்போ எனக்கு ஏஜ் வந்துட்டு தேர்ட்டி சிக்ஸ் ஆகுது. ஃபேமிலி டென் இயர்ஸ் அந்த மாதிரி ஆன பிறகு ஒரு புக் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருந்துறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார். நீ நல்லா படிக்கிற, நீ ஆக்சுவலாக ஃபஸ்ட் குரூப்லாம் எடுத்து படிச்சிருக்க, அதனால் உன்னால் முடியும், படி படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் அவர் கொடுத்த அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் நான் எடுத்து இதை படிக்க முடிஞ்சிச்சு. குரூப் ஃபோர் ரெண்டு டைம் எழுதுனேன். ஆனால் அது அவ்வளோவா ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிலாம் நான் எழுதுனதில்லை. அதனால் ஒரு கொஞ்சம் சிக்ஸ் மார்க் செவன் மார்க்கில் எனக்கு போயிடும். அப்புறம் ஃபஸ்ட் டைம் டிகிரி முடிச்சு நான் அப்போ தான் first time group two apply பண்ணி அவர் கூட சேர்ந்து தான் படிப்பேன். நான் இன்ஸ்டியூட் அப்படிலாம் கிடையாது. அவர் சத்யா சார்கிட்ட படித்து அவர் கூட சேர்ந்து படிக்கும்போது நானும் அப்படியே படிச்சுக்குவேன். அதில் தான் ப்ரிலிம்ஸ் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண பின்னாடி தான் சரி நான் எனக்கும் ஒரு ரொம்ப ஆர்வம் ஆயிடுச்சு, நம்ம எப்படியாவது மெயின்ஸ் வந்துட்டு கிளியர் பண்ணணும்னு. சத்யா சாருக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் டூ தௌசண்ட் நை நைன்டீன்லேருந்தே ரொம்ப அப்போ இருந்தே இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படிச்சனால நிறைய பழக்கம் இருந்தனால அவர் வந்துட்டு ஆக்சுவலாக குரூப் டூ அப்போ கிடச்சது இன்டர்வியூ போஸ்ட்டு. அவருக்கு வந்துட்டு group one படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால அதை ட்ரை பண்ணணும்னு நினச்சார். நானும் சரி படிக்கிறது தானே படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு குவிட் பண்ணிட்டு தான் group one படித்தார். அதுவும் அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணி மெயின்ஸ் வரைக்கும் போனார். ஆனால் அதில் கொஞ்சம் சக்ஸஸ் பண்ண முடியல. சரி இருந்தாலும் பரவாயில்ல அடுத்து குரூப் டூ போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் படித்தோம். அப்போ வந்துட்டு சத்யா சார்ட்ட அடிக்கடி ஃபோன் வரும், சரவணன் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்படி அவர் வந்துட்டு ஒரு ஓல்டு ஸ்டூடெண்ட்டை கேட்கணுன்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் அதை அவர் மெமரி வச்சு கேட்குறாங்கன்னா அதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். அப்படி கேட்கும்போது தான் இல்லை சார் என் ஒய்ஃபும் கூட சேர்ந்து படிக்கிறாங்க, அப்போ நீங்கள் இடையில வாங்க ஃபேக்கல்ட்டியாக வாங்க அப்படிலாம் கூப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் சுச்சுவேஷன் அப்போ வர முடியல. சரி பேப்பர் வேணால் வேல்யூவேஷன் பண்ணி தரோன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. அவர் கூட சேர்ந்து நானும் அந்த கின்ஸ்லாம் எடுத்து கொடுக்கறது. அப்போ தான் அவங்க ஸ்டூடெண்ட் எழுதின பேப்பரெல்லாம் நான் பார்ப்பேன், பாரு பசங்க எவ்வளோ அழகாக எழுதியிருக்காங்க, சரி நம்மளும் சரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட சேர்ந்து அவர் கின்ஸ் எடுத்து கொடுக்க அவர் சொல்கிற மாதிரி அந்த இதெல்லாம் பண்ணி அவங்க பேரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி அதெல்லாம் பண்ணும்போது சரி நமக்கே அதில் ஒரு ஆர்வம் வந்துருச்சு. அந்த மாதிரி தான் நான் வந்து படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் மெயின்ஸு சாரோட அந்த பேப்பர் வேல்யூவேஷன் பண்ணது, அப்புறம் அங்கே இருந்த அந்த கொஸ்டின்லாம் சாரோட கொஸ்டினே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த மாதிரி படித்து தான் என் ஹஸ்பண்ட் கூட சேர்ந்து தான் நான் இந்த மாதிரி இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப முக்கிய காரணமாக இருந்துச்சு. அப்புறம் என்னோடய ஃபேமிலியில் என்னோடய பிரதர் இருக்காங்க. என்னோடய தம்பி வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணான். இவராக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் ஏதாவது படிக்கணும் செய்யணுன்னா ஏதோ புக்ஸ் வாங்குறது இல்லை வெளியில் போகணுன்னா கூட கார் எடுத்துகிட்டு வாங்க போகலாம் அப்படின்னு ரொம்ப ஹெல்ப் பண்ணான். அப்புறம் என்னோடய ஃபேமிலிக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். அதை விட முக்கிய காரணம் என்னோடய ஹஸ்பண்ட் தான். என் ஹஸ்பண்ட் இல்லாட்டி இந்த வேலை கண்டிப்பாக எனக்கு கிடச்சிருக்காது. அதனால கல்யாணம் ஆகி ஒரு ஒரு லேடி வந்து இந்த மாதிரி எதுலையாவது வின் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஃபஸ்ட்டு முக்கிய காரணம் ஹஸ்பண்டாக தான் இருப்பாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், என்ன மாதிரி ஹஸ்பண்ட் யாருக்கும் கிடைக்காது. நான் ரொம்ப பிளெஸ்ஸிங்கை வாங்கியிருக்கேன்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அதனால் நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி கொஞ்சம் படிங்க, நம்ம கொஞ்சம் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வந்துட்டு கிடச்சிரும். அப்புறம் இதுக்கெலாம் மெயின் வந்துட்டு சத்யா சார் தான். அவர் கொடுத்த அந்த இவருக்கு கொடுத்த அந்த ஒரு கைட்னஸ் இதெல்லாம் வந்து தான் அவர் எனக்கு கொடுத்தாரு. அதனால் இந்த அகாடமிக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thanks.
Okay, முதலில் என் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். ஏனெனில் இன்று சிறப்பு விருந்தினராக வரவிருக்கிறவர் இந்த இது போன்ற தமிழ் மூதறிஞரால தான் இந்த தமிழ் ப்ளஸ் நான் தமிழ் வழியில் படித்தாலே தமிழ் வந்து இன்னுமே இந்த ஜிஓ கூட அரசாணை கூட தமிழ் வழியில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வரக்கூடிய நம்மளோட சீஃப் கெஸ்ட் அவருக்கும் என்னுடைய வணக்கம். அடுத்ததாக சத்யா ஐஏஎஸ்க்கு இயக்குனர் மதிப்புமிகு திரு சத்யா சார் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தார் அவர்களுக்கும் எனது முதல் வணக்கம். ஓகே, இது யாரா அடிக்கடி சார் தேனி சரவணன் வேற அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருப்பார். தேனி சரவணன் ஒரு பெரிய அந்த ட்ரேட்மார்க் மாதிரி வச்சு விட்டார். இப்போ eighteen years seventeen years service பண்ணிவிட்டு திரும்ப வந்து நம்ம அந்த ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணுறோம். சூஸ் பண்ணுறது சூஸ் பண்ணுறோம் ரொம்ப சிறப்பாக. அதாவது எடுத்தோம்னா திருக்குறளில் ஒரு சின்ன குறள் இருக்குது, காண முயலேது அம்பினில் யானை விளைத்த வேந்த வேலேந்தல் இனிது. நான் முயலுக்கு குறி வைக்கலப்பா, யானைக்கு குறி வச்சேன், group one எடுக்கணும்டா அப்படின்னு சொல்லி தான் என்னோட இலக்கே இருந்துச்சு. அதுக்கு சின்ன சின்ன பயிற்சி களமாக தான் இந்த group four குரூப் டூ இதுகளை வந்து ட்ரை பண்ணேன். ரைட், இன்றைக்கி நான் வந்து group one எடுக்கலை. ஆனால் நம்ம இந்த ரஜினிகாந்த் சொல்லுவார் பார்த்தீங்களா, நான் அந்த பழைய மறு வச்சுக்கிட்டு சும்மா அப்படி கபாலின்னு கூப்பிட்டுன்னு வந்துடு, அந்த கபாலி நினைச்சாடா கபாலிடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கபாலியா இன்னொரு கபாலியை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். போதும், எங்களுக்கு போதும். group one வரைக்கும் எனக்கு போக தேவையில்லை. என் குரூப் ஒனுக்கு பதிலாக அந்த இங்கே குரூப் டூ ட்ரெஸரி அதிகாரியை உருவாக்கி வச்சிருக்கேன். ஏன்னா நிறையா பேர் வந்து சில நெக நெகட்டிவ் பீப்புள்ஸ், அதாவது ஒரு பயிற்சியை துவங்க துவங்கவிருக்கும் பொழுது பயிற்சியை துவங்கவிருக்கும் பொழுது அது வீண் முயற்சி என்பார்கள். ஆனால் வெற்றி பெற்ற பிறகே அவரது விடாமுயற்சி என்பார்கள். இது நான் சொல்லலை, கண்ணதாசன் சொன்னார். அந்த மாதிரி விடாமுயற்சி, ஏற்கனவே பாறையில் விதைத்த விதை எப்படியாவது முட்டி முளைக்கும், எவ்வாறாயினும் முட்டி முளைக்கும். அவ்வாறாக முளைப்பதற்கு சில மழைத்துளிகள் சத்யாசார போன்றவங்க வந்து மழையாக பெய்வாங்க. இவங்கள மாதிரி ஆள்கிட்ட நம்ம உள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம்னா எந்த பாறையில் விதைத்த விதை கூட முளைத்தலும். இதுதான் வந்து ரியாலிட்டி. ஏன்னா இன்றைக்கி உள்ள ஸ்டூடெண்ட் காம்படிஷன் பயங்கர ஹெவி ஆயிடுச்சு. ஹெவினாலும் ஹெவி, பயங்கர ஹெவியாக இருக்குது. எல்லா பேரும் இப்போ ஒரு கான்செப்டாகவே கொண்டு வந்தாங்க. பிள்ளை படிக்குதா, ரைட், ப்ளஸ் டூ முன்னாடி வந்து ப்ளஸ் டூ முடிச்சோடனே காலேஜை தேடுவாங்க பெற்றோர்கள். இன்றைக்கி பார்த்தோம்னா கல்லூரி முடித்தோடனே TNPSC க்கு கோச்சிங் சென்டர் தேடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு இதாகவே ப ரைட், மூணு வருஷம் டிகிரி முடித்தா அடுத்து இந்த பிள்ளை ரெண்டு வருஷம் வந்து கோச்சிங் கிளாஸ் சேர்க்கணும். அதுக்கப்புறம் அது படிச்சுட்டா பார்ப்போம், இல்லைன்னா என்கிட்ட கட்டி கொடுத்துருவோம், இல்லைன்னா அடுத்த ப்ராசஸ் போயிடுவோம். அதுலேருந்து தப்பிக்கிறது இந்த மாதிரி ஆளு வந்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் கேட்டு அதுலேருந்து தப்பித்தவர்கள் தான், அதாவது தொடர் தொடர் பயணமாக முயற்சிக்கிறார்கள். சில பேர் ரெண்டு வருஷம் அந்த இன்ஸ்டியூட்டில் படித்தேன், இந்த இன்ஸ்டியூட்டில் படித்தேன்னு சொல்லி சொல்லிட்டு முடிச்சு தன்னோட இந்த படிப்பு பயணத்தை வந்து முடிச்சுக்கிறாங்க, வேறு இதில் போயிடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்று நாங்கள் ஒரு முன்னுதாரணம். எப்படின்னா, நான் போய் நிறைய பேர்த்திட்ட சொல்ல மாட்டேன். சில பேர் என்னை பார்க்குறப்ப இருந்தாலும் என்ன சும்மா குரூப் ஒன்று அதுன்னு ஏதோ பீலா விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு முன்னுதாரணமாக இன்று நாங்கள் ரெண்டு பேருமே பாஸ் பண்ணியிருக்கோம். பாஸ் பண்ணியிருக்கோம்ன்றதை காட்டிலும் இப்போ என்கிட்ட வந்து சில பேர் விசாரித்தாங்க, சார் நீங்கள் வந்து போன டைம் எடுத்திருந்தா நீங்கள் அப்படி ஆயிருக்கலாம், இப்படி ஆயிருக்கலாம், இந்நேரம் மிஸ் பண்ணிட்டீங்களே, அப்படி அப்படி மிஸ் பண்ணியிருந்தா இந்நேரம் என்னோடய ஒய்ஃப் வந்து என் கூட வந்து இந்த ஜேர்னியில் வந்துட்டு பயணிச்சிருக்க மாட்டாங்க, வேலையும் வாங்கியிருக்க மாட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக வந்து நான் எனக்கான வெற்றியாக வந்து நான் கருதுகிறேன். நான் தோல்வியெல்லாம் அடையலை, எல்லாரையுமே ஜெயிச்சுட்டு தான் இருந்தேன். இது எனக்கு மிகப்பெரிய வெற்றி தான் இது கண்டிப்பாக.
அந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு, என்ன முழுமையாக உங்களுக்கு போய் சேர்ந்துருக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் டூ கால மெயின்ஸ் கிளியர் பண்ணி இன்டர்வியூ போய் இன்டர்வியூ செலக்ட் ஆகிட்டார். கவுன்சிலிங் இவர் கவுன்ஸ் இவர் கவுன்சிலிங் போகிற அன்னைக்கு அந்த போஸ்ட் இருக்குது, குரூப் டூவில் போஸ்ட் இருக்குது. நான் என்ன நினச்சிட்டு இருக்கிறேன், ஓகே இன்னைக்கு யார் யாரெல்லாம் கவுன்சிலிங்க்கு வராங்க, ஓகே இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு போஸ்டிங் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு லிஸ்ட்டு வச்சு மெனக்கு டிக்கெட் அடிச்சுட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? இந்த மனுஷன் என்ன பண்ணார், கவுன்சிலிங்கே போகலை. கவுன்ஸ் சென் சென்னை வந்துட்டீங்க இல்லையா?
சென்னை வந்து
சென்னை வந்துட்டார், கவுன்சிலிங் போகல. அப்போ கவுன்சிலிங் போகல என்ன, அடுத்து போகிறவங்க அந்த போஸ்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்கல்ல. எனக்கு அது சாயந்தரம் சொன்னார், எனக்கா பயங்கர டென்ஷன் ஆகிடுச்சு. யோ என்னையா நீ லூசாயா நீ திட்டுவிட்ட.
இல்லை, ரொம்ப திட்டிட்டாரு. முன்னாடியே சொன்னார், போய் எடுங்க எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு படிச்சு படித்து சொன்னார். நான் தான் கேட்கல.
அது என்னாச்சுன்னு கேளுங்க. என்ன விஷயம்னா, எக்ஸ் சர்வீஸ் மேன் அப்படிங்கிற அந்த ஒரு இதை வந்துட்டு நீங்கள் ஒரு முறை மட்டும்தான் நீங்கள் அதை பயன்படுத்தணும். ஓகேலா? இப்போது இவர் என்ன இவர் என்ன நினச்சிருக்காருன்னா, இப்போ நான் போய் இந்த சர்வீஸ் நான் எடுத்தேன்னா, எக்ஸ் சர்வீஸ் மேனுங்கிற இதில் நான் எடுத்துட்டேன்னா அடுத்தது நான் குரூப் ஒன்றுக்கு வந்துட்டு நான் அந்த இதை பயன்படுத்த முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தது group1 எழுதி குரூப் ஒன்றில் நான் டிஎஸ்பி ஆகணும், அப்போ எனக்கு அந்த எக்ஸ் சர்வீஸ் மேனுங்கிற கோட்டா இருந்ததுன்னா அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதை அப்படியே ஃபோர்கோ பண்ணிட்டாருங்க.
ஓகேவா? இது வந்து இதுக்கெல்லாம் உண்மையிலுமே பயங்கர கட்ஸ் வேணும். ஓகேவா? பயங்கர பயங்கரமான துணிச்சல் வேணும் இந்த முடிவு எடுக்கிறதுக்கு. எல்லாத்துனாலும் இந்த முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா TNPSC பொறுத்தளவுக்கு எந்த எக்ஸாமில் என்ன நடக்கும்னு யாருக்குமே தெரியாது. கடைசியில் அதே மாதிரி தான் நடந்துச்சு.
கண்டிப்பாக
கொரோனான்னு ஒன்று வந்து ஒரு ரெண்டு வருஷம் ஆட்டையை போடுன்னு யாராவது கற்பனை பண்ணி பார்த்துருப்போமா? ஓகேலா? ஸோ ஆனால் கண்டிப்பாக அந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் டஃப்பாகவே ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா வந்த வாய்ப்பை விட்டுட்டோமோன்னு. ஆனால் வந்து ரொம்ப வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக, ஸோ ஒரு குடும்பமே த க தமைதி சம்பிதமாக நீங்கள் ஒரு அரசு பணிக்கு நீங்கள் வந்திருக்கீங்கன்னா, ஸோ இப்போ இப்போ தோணுது அது கூட ஒரு விதத்தில்
கண்டிப்பாக சார். சார் கணவன் மனைவி செலக்ட் ஆகலாம் சார், ஒரே எக்ஸாமில் செலக்ட். ஐயா ஐயா ஐயா
கையை உடச்ச கூடாது. மிலிட்ரி மேட கையை கொடுக்குறதே கஷ்டம், பயமா இருக்குது. அப்படியே படப்படன்னு சவுண்டு வருது. Okay please.
Sathya சாரோட கைடன்ஸ், அதாவது நான் ஓகே நான் கான்செப்டுக்கு வரேன். அதாவது இது வந்து ஒரு களமாடுறது, ஆடுகளம் படம் பார்த்துருக்கீங்களா? இந்த பேட்டைக்காரன் வந்து ஒருத்தன் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பார். அதுபோல் இது ஒரு களமாடுறது. ஆக்சுவலி எனக்கு இந்த group one இந்த குரூப் டூ செலக்ட் ஆகிட்டு, ஆக்சுவலி நான் ஒரு கபடி பிளேயர். கபடி பிளேயர்னால் கபடி பிளேயர் பொங்கலுக்கு வந்து நான் கபடி விளாட்றேன். விளாட்றப்ப வந்து என்னால் யூகிக்க முடியுது என்னோடய டீம் தோற்றுக்கிட்டே இருக்குது, நல்ல வலிமையான டீமு தோற்றுக்கிட்டே இருக்குது. தோற்றுக்கிட்டே இருக்கிறப்ப என்னால் கெஸ் பண்ண முடியுது ஏன் தோக்குது அப்படின்றத என்னால் அலனைல் பண்ணி எடுத்து செகண்ட் ஹாஃபில் வந்து லீடிங் போய் அவங்கள வந்து தோக்கடிச்சிட்டோம். எனக்கு இது பயங்கரமான மோட்டிவ், பயங்கரமான மோட்டிவ். அப்போ நம்மளால் ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு அப்பப்போ டிமோட்டிவ் ஆகும். டிமோட்டிவ் ஆகிறப்ப சில எல்லாருக்குமே விளையாட்டுன்றது வந்து ஒரு சின்ன இதாக இருக்கும். உங்களோட கேமை நீங்கள் எடுத்து விளையாண்டு பாருங்களேன், ஈவன் வீடியோ கேம் கூட மட்டும் அதில் நீங்கள் வின் பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு கிடைக்கும்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி, அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ரைட், ஓகே, நம்ம இப்படியெல்லாம் பண்ணுறப்ப நம்ம இது கூட போய் சாதிக்க முடியும், நம்மளாலேயும் சாதிக்க முடியும். ஈவன் அது ஒரு அது ஒரு சின்ன ஒரு மோட்டிவ், ஒரு ஸ்பார்க் விழுகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்பார்க் வந்து அந்த இடத்துல விழுந்தது. விழுந்து ஓகே நம்ம இந்த மாதிரி ஏதாவது பண்ண முடியும். அதே மாதிரி டிரைவ் பண்ணுறது, கார் ஓட்டுறது கூட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக தான் இருக்கும். நீங்கள் கார் ஓட்டுறவங்க லைக் பண்ணி ஓட்டுறவங்களுக்கு தெரியும், போர் அடித்தா கார் ஓட்டலாம் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அது மாதிரி சில மோட்டிவேஷன் வந்து இதுக்கு வந்து கம்பல்சரி தேவைப்படும். அந்த மாதிரி மோட்டிவேஷன் எடுத்து தான் நம்ம எடுத்தால் group one எடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் வந்தேன். மெயின்ஸ் வரைக்கும் போனேன். யாரும் எங்கள் எக்ஸர்வீஸ்மேனில் இது வரைக்கும் போனாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டேன். கிளியர் பண்ணிட்டு மெயின்ஸ்லேயும் போனேன். சில இடஒதுக்கீடு தான் சார் சொன்ன மாதிரி TNPSC யில் எப்போ என்ன நடக்குது அப்படின்றது வந்துட்டு யாருக்குமே இன்னுமே புரியாத புதிராக இருக்குது. நிறைய பெரிய மனநிலையை வந்து பாதிக்கக்கூடிய பிரச்சனையாக தான் இன்னுமே ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு அப்பப்போ சார் வந்து குரல் கொடுப்பார். இப்போ வந்து யூடியூப்பில் கொடுக்குறாரு, முன்னாடி வந்து ஹிந்து பேப்பரில் வந்து நிறையா எதிர்ப்பு குரல் கொடுப்பார். அவர் ஒரு அரசு பணியாளராக இருந்து இதுக்கான குறைகளை வந்து சுட்டி காட்டுவார். இதனால சில சீர்திருத்தங்கள்லாம் வந்தது. இப்படியெல்லாம் ஒரு நல்ல கைடன்ஸ் ஆள் இருக்காங்க அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் நேராக போய் ட்ரை பண்ணது. குரூப் ஒன்னே ட்ரை பண்ணேன். ஆ இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த களமாடுறதுன்னு சொல்லி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த களமாடுறதுல வந்துட்டு ஒரு சிறந்த போர் தளபதியின் கீழ் சிறந்த போர் தளபதியின் கீழ் சிறந்த வீரர்களை கையாளும் போது தான் அந்த படை வந்து வெற்றி பெறும். உதாரணத்துக்கு நம்மளோட இராணுவத்தினுடைய மிகப்பெரிய உயரிய விருதான ஃபீல்டு மார்ஷல் சாம் மானக்ஸா அவர் சொல்லுவார், you should be have fight fight to win, the loser is that there was loser is no room in here. அதாவது நீங்கள் வந்துட்டு ஃபைட் பண்ணணும், போராடணும், இறுதி வரை போராடணும். போராடுறதுக்கு நல்ல ஒரு படை தளபதியின் கீழ், உதாரணத்துக்கு நம்மளோட ஒரு தோனியின் கீழ் அவர் வந்து வெற்றி கோப்பையில் நிறைய வாங்கி கொடுத்துருப்பாரு. அவர் கீழே விளாட்றதுக்கு ஒரு நிறைய யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி சத்யா சார் அண்டரில் நம்ம வந்து நம்ம அந்த செயல்பாடுகள் அவரோடது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் group one போனதுக்கே அவர் போட்ட விதை தான். நான் அவர்கிட்ட நான் அங்கே வராமல் இருந்தேன், மெயின்ஸுக்கு வராமல் இருந்திருந்தேன்னா கிடைச்ச ஜாப்பை எடுத்துகிட்டு போயிருப்பேன். கிடைச்சது இந்த கோட்டால கிடைச்ச எடுத்துகிட்டு போகமுடா அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிருப்பேன். இவர் வந்து எனக்கு ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டாரு. இன்டர்வியூ ஆகட்டும், மெயின் ரிட்டன், இப்போ சிவகுமார் சார் சொல்லியிருப்பார், இருபத்தஞ்சு மார்க் தான். முத முதல்ல எனக்கு மெயின்ஸ் எழுதுறதுக்கு பயங்கரமான ஒரு பயம், எப்படியா வந்து எழுதுற. முதல் டெஸ்ட்டுக்கு வரலை, அடுத்து ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு வந்தால் அவராவது இருபத்தஞ்சு மார்க் எடுத்தார், நான் பதினஞ்சரை மார்க் தான் எடுத்தேன். ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் தான் எழுதி வச்சுட்டு போனேன். சரி ஏதாவது எழுதி வச்சுட்டு போவோம் அப்படின்னு. அப்புறம் அடுத்தடுத்த படிநிலைகளில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறி லாஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட்டில் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் எடுத்தேங்க. அது வந்து மிகப்பெரிய மாற்றமாக இருந்துச்சு. பார்த்துங்க, ஒரு ஏணி மாதிரி ஏற்றி கொண்டு போனவர் அவர். ஒரு மோட்டிவேஷன் ஆகட்டும், அந்த பயிற்சியாளர்களாகட்டும், இதே இதே சேம் ஒரு இன்டர்வியூவில் நான் இந்த ஒரு கான்செப்ட் போதுங்க, நான் பொழுதுனைக்கு அவர்கிட்ட வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் நான் குரூப் ஒன்றுக்கு நான் அவர்கிட்ட வரல. நீங்கள் அந்த ஒரு விதை விதைச்சது போதும் சார், அதை வச்சு நான் எங்கே வேணுமோ போய் சக்ஸஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் அவரோட நிறைய ஹெல்ப் பண்ணுறேன்னாரு. நீங்கள் வாங்க, நான் ஃப்ரீயாகவே உங்களுக்கு சொல்லி குரூப் ஒன்றுக்கு நான் கைட் பண்ணுறேன் அப்படின்னாரு. இருந்தாலும் மனசு கேட்கல. அங்கேருந்து தேனி அப்படின்றது ரொம்ப தூரமாகப்பட்டது, அலைய முடியல. அந்த ஒரு காரணத்தினால அவர்கிட்ட என்னால் வர முடியாமல் போயிடுச்சு. ஒருவேளை வந்திருந்தால் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குமோ என்னமோ. ப்ளஸ் அவரோட அந்த மெயின்ஸ் ரிட்டன் ஒரு டைம் எனக்கு விதைத்த விதை இன்று வரை இன்றைக்குமே என்னை விட்டால் நான் படிக்காமே போய் மெயின்ஸ் வந்து எழுத முடியும். அதாவது முந்நூறு மார்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டை கொண்டு கொடுத்து கொடுத்து விட்டார். அதுதான் ரீசன். வேற நான் group one எடுத்து நான் அப்படி பெரிய ஓ அது வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்டு. இப்போ இவனே இந்த அளவு என்ன, இவன் நிறைய பேர் என்னை பார்ப்பாங்க, இந்த ஆள் என்ன சும்மா எவன் அவன் எவனாலுமே முடியல, இவர் சும்மா ஏதோ சொல்லிட்டு இருக்காரா. சும்மாலாம் சொல்லலை, ஏன்னா என்கிட்ட கான்செப்ட் கிடச்சிருச்சு. மெயின்ஸ்னால் இப்படி தான் எழுதணும், இப்போ முந்நூறு மார்க் கம்ப்ளீட் பண்ண முடியும். நம்ம கண்டென்ட் மட்டும்தான் தேவை. கண்டென்ட் வந்து நம்ம நிறையா தேடுதல்கள், அப்படி தேடி போகிறப்ப நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க. நிறைய நண்பர்களை வந்துட்டு எப்படி சேகரிச்சுக்கணும்னா, இதில் ஒரு பட்டி பேர் அப்படின்வாங்க. பட்டி பேர்னா ரெண்டு பேர் இணையொத்த நண்பர்கள் வந்துட்டு இதற்கு தேவைங்க. சும்மா நம்ம TNPSC யை நான் தனியாக படித்தேன், ரூமில் போட்டு கதவை அடைச்சிட்டு படித்தேன் அப்படின்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதே போன்ற போட்டியாளர்களை சந்திக்கணும். இந்த போட்டியாளர்லேருந்து நமக்கு ஒரு சிறந்த நண்பர்கள் வந்துட்டு கிடைக்கணும். சிறந்த நண்பர்கள் நிறைய பேர் இல்லைனாலும் ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் வந்து இணையொத்த நண்பர்களாக இருக்கணும். எப்படின்னா ஒருத்தன் ஒருத்தன் காலை வாரி வர்றவனாக இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த போட்டித் தேர்வு கடைசியில் பொறாமை தேர்வாக மாறிடுது. இதுதான் ரியாலிட்டி. நீங்கள் போயிட்டே இருப்பீங்க, கூட இருக்கிற உங்கள் நண்பனே அவன் ரெண்டு டெஸ்ட்டில் சரியாக எழுத முடியாமல் போயிருக்கும், அவன் இப்போ இல்லைடா இப்படி எழுதி விட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு இந்த கண்ணோட்டத்தில் கொண்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு தவறான ஒரு நம்ம வெற்றியை வந்துட்டு தடுக்கக்கூடிய சில இதாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கொஸ்டின் சொன்னீங்கன்னா அவன் வந்து ரெண்டு கொஸ்டின் சொல்லணும், ரெண்டு கொஸ்டின் சொன்னா நம்ம நாலு கொஸ்டின் சொல்லணும். இந்த ஒரு நண்பர்கள் கிடைச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் சக்ஸஸ் பேராக இருப்பீங்க. அது எந்த ஒரு எக்ஸாமாக இருக்கட்டும், குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு தேர்வாக இருக்கட்டும், நல்ல ஒரு பேர் வந்துட்டு கண்டிப்பாக இதுக்கு தேவை. அப்படி நான் செலக்ட் பண்ணதான் என்னோட என்னோட மனைவி. நான் சில பேர் வந்து இதில் நான் சொல்கிறத மட்டும்தான் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருப்பாங்க. இப்போ நம்ம போய் ரெண்டு பேர் பேராகவே இருந்தாலும் நான் சொல்கிறத மட்டுமே கேட்கணும், இப்போ நான் நம்மளை திரும்ப சொல்ல விட மாட்டான், அப்படி ஒரு குரூப் இருப்பான். இன்னொருத்தன் பார்த்தோம்னா அவன் அவன்ட்டு அவன் வாயிலேருந்து வரது ஃபுல்லாக ஏற்றுக்குருவான், நம்ம எது தெரிஞ்சாலும் அவனுக்கு சொல்லவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருப்பான். அந்த மாதிரியெல்லாம் வந்து இல்லாமல் இணையொத்த நண்பர்களாக ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தெரிந்து பயணிக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தோம்னா இந்த போட்டித் தேர்வை வந்துட்டு எளிதாக வந்துட்டு வெல்லலாம். அதே போன்று இது பெரிய கடினமான விஷயம் இல்லை. சார் சொன்ன மாதிரி நாங்களே ஜெயிக்கிறப்ப நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா இதுக்கு வந்து மனத்திட்பம், அதாவது ஒரு குறள் இருக்குது, எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியர் திண்ணியராக பெறின். உங்களுடைய எண்ணங்களே உங்களை வந்து அங்கே கொண்டு போய் சேர்க்கும். திடமாக வைக்கும் பொழுது உங்களுடைய எண்ணங்களே அங்கே உங்களை வந்து கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கும். இது வந்து உறுதியான. இதுக்கு முன்னாடி பேசினவங்க கூட நிறைய சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதே மாதிரி நினச்சிக்குங்க, ஆனால் கண்டிப்பாக நடக்கும், நடக்காமலாம் போகாது. குரூப் டூ நான் group one நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் நினைங்க. நினச்சதில் உறுதியாக இருங்க, திடமாக இருங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் மேல் நோக்கி பயணிப்பீங்க. இது வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வரக்கூடியவங்களுக்கு என்னோட ஒரு சின்ன டிப்ஸாக சொல்லிக்கிறேன். ஓகே, இன்னொன்று சத்யா சார்கிட்ட நிறைய விஷயங்கள் அவரை பற்றி நான் போன ஒரு வீடியோலாம் என்ன போட்டிருந்தேன், பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய அவரை பற்றி சொல்லியிருப்பேன். அவரை பற்றி சொல்கிறதுக்கு பெரிய என்ன சொல்கிறது, அவர் அவ்வளவு ஒரு அதான் சொல்லுங்க, ஒரு தோனியின் கீழ் விளையாடக்கூடிய ஒரு கிரிக்கெட் பிளேயரை போல் அவர்கிட்ட நம்ம அங்கே பயணிக்கிறது, அந்த மாதிரி நம்மளை வந்து ஹேண்டில் பண்ணி கொண்டு போவார். அதுதான் இங்கே உள்ள ப்ளஸ்ஸேவும். நான் இதுக்கு மேலே நான் வந்து அவரை மிகைப்படுத்தி, தோனியை விட நான் மிகைப்படுத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி எங்களோட ஃபீல்டு மார்ஷலை சொன்னேன், சாம் மானக்ஸா சிறந்த போர்ப்படை தளபதி, அவருக்கு கம்பேர் பண்ணி சொல்லியிருக்கேன்னா அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்துக்குங்க. அந்த மாதிரி சத்யா ஐஏஎஸ் வந்து நம்மளை அங்கே வந்து களமாட வைக்கும். அந்த களமாட வைக்கிறதுக்கான மிகச்சிறந்த ஒரு நிறுவனம் தான் இந்த சத்யா ஐஏஎஸ். அவர் வந்து நம்மளை சிறப்பு. இன்னொன்று, நான் நிறைய பேரோட பேப்பரை வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். யாருக்காவது தெரியுமா? அந்த யாரும் செலக்ட் ஆயிருக்கீங்களா? ஓகே, இந்த வெற்றியில் நானும் ஒரு பங்களிப்பாளனாக இருந்ததற்கு, உங்களோட வெற்றியில் உங்களோட வெற்றியில் நானும் பங்களிப்பாளனாக இருந்திருக்கு.
பேப்பரை வந்துட்டு ரெகுலராக வாரம் வாரம் ஒரு பதினஞ்சு இருபது டெஸ்ட் திருத்திருப்பீங்களா?
இருபது டெஸ்ட்டுங்க சார். இல்லை, லாஸ்ட் மூணு டெஸ்ட் தான் சார் நானும் பரீட்சை எழுதுனா, ஏன்னா நம்ம கொஞ்சம் டெடிக்கேஷனாக திருத்தணும் அப்படின்னு தான் லாஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் மூணு டெஸ்ட் மட்டும் நான் திருத்தலை. மீத எல்லா டெஸ்ட்டுமே ஆமாம், அவர் எனக்கு பயங்கர பூஸ்டாக இருந்தார்.
எல்லா டெஸ்ட்டுமே திருத்தி கொடுத்தாங்க.
என்ன இது நான் என்னோட எவலேஷனை அவரோட ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தார். அப்போ நம்ம பரவாயில்லையே, அப்போ நம்மளை இது ஒரு பெரிய மோட்டிவ் தானே, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. அப்போ ஸ்டூடெண்ட் சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னாங்க, சார் அவர் சரவணன் சார்கிட்ட எனக்கு அனுப்பிவிடுங்கன்னு சொல்லிட்டு இன்னொரு ஸ்டூடெண்ட்ஸே வாலண்டியராக கேட்டிருக்காங்க.
ஆ ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸே கேட்டாங்க.
அவர் கரெக்ஷன் எங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்கு, மாற்றி தமிழ் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய முத்தாய்ப்பாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஓகே, அவர் என்னை கூப்பிட்டு ஒரு இது சொன்னார், நான் சரவணன் உங்களுக்கு நான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன் அப்படின்னாரு. என்னடா இவர் வேறு ஆப்பர்ச்சுனிட்டி தரேன், ஏற்கனவே நம்ம அங்கே நொந்து இருக்கோம், வேலை எடுக்காம அப்படின்ட்டு கரும்பையும் கொடுத்து கரும்பு தின்ன கூலியும் தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்தாங்க, நீங்கள் வந்து இன்ஸ்டியூட்டுக்கும் வரமாட்டேன்றீங்க, அதனால் இந்த பேப்பர் எவல்யூஷன் நீங்கள் ஏதாவது ஒரு எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நீங்கள் வந்து பேப்பர் எவல்யூஷன் பண்ணுங்கள், இல்லை ஃபேக்கல்ட்டி ஆவாங்க, இல்லை எனக்கு ஆன்சர் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னப்போ தான் பேப்பர் எவல்யூஷன் எனக்கு கொடுத்தாரு. அவர் கொடுத்த பணியாக நான் முழு நிறைவாக செஞ்சேன்றது எனக்கு ரொம்ப நம்பிக்கை நம்பிக்கை சார்.
உண்மை உண்மை, ஆமாம்,
நான் செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு நம்புகிறேன் சார்.
உண்மைதான் உண்மைதான்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.
ஸ்டூடெண்ட்ஸே கேட்பாங்க, சார் சார் என்னுடைய பேப்பரை தேனிக்கு அனுப்புங்க, தேனி சாருக்கு அனுப்புங்க, தேனி சாருக்கு.
இந்த வார்த்தை சொன்னப்போ எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. பிரமிப்பானா பரவாயில்ல, அப்போ நம்ம வந்து வேலை வந்து நம்ம பெர்ஃபெக்ட் குரூப் ஒன்றுக்கு நான் போய் செலக்ட் ஆகலைனாலும் குரூப் ஒன்று செய்யக்கூடிய வேலையை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு செய்கிற ஒவ்வொரு செயலுமே நம்ம செயல்படுத்துகிறோமே அப்படின்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்களோட வெற்றியில் அந்த தமிழ் வழியில் படித்த செலக்ட் ஆனவங்களில் வெற்றிகளில் என்னோட பங்களிப்பும் இருக்குது அப்படின்றத நினச்சி, சத்யா சாரோட சேர்ந்து என்னோட பங்களிப்பும் இருக்குன்றதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். இந்த வாய்ப்பு அழைத்தமைக்கு சத்யா சார் மற்றும் அவரது குடும்பத்தாருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you Saravanan, thank you.